ராணிப்பேட்டை மாவட்டம் வேலூர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழக அரசு தற்போது நெல் அறுவடை துவங்கியுள்ளதால் நெல் கொள்முதல் நிலையங்களை உடனே திறக்க வேண்டும். மேலும் டெல்டா மாவட்டம், டெல்டா அல்லாத மாவட்டம் என பாகுபாடு காட்டக்கூடாது. விவசாயிகள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை வட்டம் அரக்கோணம், திமிரி, கலவை, பானாவரம், நெமிலி, சோளிங்கர், காவேரிப்பாக்கம் உள்ளிட்ட பல பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ள நெல் பயிர்கள் விளைந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் தற்போது நெல் அறுவடை செய்யும் பணியானது துவங்கியுள்ளது. ஆனால் இதுவரையில் இம்மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நேரடி கொள்முதல் நிலையங்களை திறக்கவில்லை. இதனால் அறுவடை செய்த நெல்லை விவசாயிகள் விற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக இம்மாவட்டம் முழுவதும் கடந்த ஆண்டு துவங்கியதைப் போல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை உடனே துவங்க வேண்டும். தற்போது தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளது. டெல்டா மற்றும் டெல்டா அல்லாத மாவட்டம் என டெல்டா அல்லாத மாவட்டங்களில் தேசிய கூட்டுறவு நுகர்பொருள் கிடங்கு மூலம் நெல் கொள்முதல் செய்யப்படும். டெல்டா மாவட்டத்தில் மட்டும் தமிழக அரசு சார்பில் நெல் கொள்முதல் செய்யப்படும் என்ற அரசாணையை திரும்ப பெற வேண்டும். தமிழகம் முழுவதும் நெல் கொள்முதல் நிலையங்களிலேயே நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, டெல்டா அல்லாத மாவட்டங்களுக்கு நிலைப்பாடு என்பது கண்டிக்கத்தக்கது. அனைவரும் விவசாயிகள் என்பதால் பாரபட்சம் இல்லாமல் தமிழக நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பில் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். பேட்டியின் போது தமிழக விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் உதயகுமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். THAMARAI TAMIL NEWS செய்தியாளர் தாமோதரன் சி.